அப்புறம் ப்ரெக்னென்சி கிட் ரிசல்ட்டை சொல்லிடலாமா இந்த ப்ரிடிக்ஷனில்? ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ட்விஸ்டெல்லாம் வேண்டாம். அந்த ப்ரமோ ஃபுல்லாக வந்து ஒரு இரவு காட்சிகளாக இருக்குது. அவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாமே லைட் கொஞ்சம் டிம்மாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்க. அதே மாதிரி காவேரி ஸ்டெப்ஸில் உட்காந்துருக்கும் போது அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற காட்சிகள் எல்லாமே இரவு காட்சிகளாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள் பகல். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சம் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ மறுநாள் காலையில் வந்து கிட் வாங்கிட்டு செக் பண்ணிவிட்டு இதை பற்றி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்களா, இல்லை கிட் வாங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கும்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பிள்ளை வந்து அந்த ஒரு இரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய திங்க் பண்ணும். இது ஒரு பாசிட்டிவாக அவங்க ஃபீல் பண்ணலாமாங்கிறதுக்கு முன்னாடி அம்மா முன்னாடி எப்படி போய் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நாள் ஒரு ட்ராக்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் அவங்க அம்மா கிட்ட வந்து ஜஸ்ட் லைக் that friend மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் இந்த தாட்டுக்கு யோசிச்சுட்டு வருவாங்க, என்ன நடந்துச்சு அந்த டே அப்படிங்கிறது. ஸோ அதனால் வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிறதும் அம்மா கிட்ட அதை மறைச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்குது. பட் இங்கே ப்ராமிஸு இந்த இப்போ இந்த மாதிரி நிறையா சென்டிமெண்ட்டில் லாக் ஆயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வரும்போது எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்றது கொஞ்சம் சங்கடமான விஷயம்தான். பட் இதை பேசுறதுக்கு அப்படிங்கிறதுமே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ப்ரெக்னென்சி ட்ராக் கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி தான் இந்த இந்த திங்கிங் இந்த தாட்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ ஒரு பாசிட்டிவ் ட்ராக் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு குட்டி விக்கா வேணும். ஆ உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.